அல்லு அர்ஜூன் அதை கொண்டாட கூட முடியாமல் ஃபீலிங்கில் இருக்காரு.
ம் ம் கஷ்டமாக இருக்கிறார் அவர் வந்து கொஞ்சம் ரசிகர்களுக்கு ரெக்வஸ்ட்லாம் வச்சுருக்கிறாரு, எல்லாரும் கொஞ்சம் கல்ச்சர்டாயிரீங்க, ரொம்ப தவறு பண்ணாதீங்கன்னு சொல்லி அவர் ஒரு கோரிக்கை வேறு அவர் தரப்புலேருந்து வச்சுருக்கிறாரு.
ரொம்ப ஒரு வருத்தத்துக்குள்ளாயிட்டார். ஆ ம் ஆமாம். என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் எல்லா நடிகர்களும் அவரை பார்த்து ஆறுதல் சொன்னாங்க.
ம்
நிறைய பேர் என்ன சும்மா விட்டாங்கன்னா, இது வந்து அரசியல் பழிவாங்கல் அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்
இன்னும் தெலுங்கானா தான் அவர் இருக்கிற ஸ்டேட், ஹைதராபாத்தில் தான் இருக்கார்.
ம் ம்
தெலுங்கானாவுடைய முதல்வர் ரேவந்த் ரெட்டி அவர் வந்து சட்டமன்றத்திலே சொல்லிட்டாரு, என்னங்க சொல்கிறீங்க, அந்த தேட்டரில் நீங்கள் வந்திருக்கீங்க, கூட்டம் அதிகமாகுது, கிளம்புங்கன்னு பாதி படத்தில் நாங்கள் போக சொல்லியிருக்கோம், நீங்கள் போகலை, கம்பல் பண்ணதுக்கப்புறமும் போகலை, உங்கள் பவுன்சர்ஸ் வந்து எல்லாரையும் தள்ளி விட்டுருக்காங்க, போலீஸை கூட தள்ளி விட்டுருக்காங்க.
ம் ம் ம்
பவுன்சர்ஸை நான் குறை சொல்ல மாட்டேன், பவுன்சர்ஸை ஆக்ட் பண்ணுற செய்ய வைக்கிற உங்களை தான் சொல்லுவேன்.
அவ
அப்புறம் கார் மேலே நின்று, ஆமாம், கார் மேலே நின்று வேற கை காட்டியிருக்கீங்க, இதனால தான் கூட்ட நெரிசலில் இறந்து போனாங்க.
அவங்க வேலை அது.
அந்த கோமாவில் இருக்கிற பையன் மூளை சாவு அடைஞ்சிட்டான், அவனை கூட யாரும் நீங்கள் பார்க்க வரல அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே இவர் கொஞ்சம் டென்ஷன் ஆகி ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு அதுக்கெல்லாம் நிறைய பேர் ரேவந்த் ரெட்டியை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க முதலமைச்சரை.
ம்
உடனே இப்போ அல்லு அர்ஜூன் கொஞ்சம் பயந்துட்டார், இருபத்தி ரெண்டு வருஷமாக நான் சேர்த்து வச்ச பேரை ஒரே இரவில் காலி பண்ணிட்டீங்க, அப்படி ஆயிடுச்சு, ஸோ வந்து என் ரசிகர்கள் யாரும் தவறாக பேசாதீங்க, அதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்லியிருக்காரு.
ம் அந்த புஷ்பா டூ படத்துடைய கதையும் முதல்வரை போய் ஃபோட்டோ எடுக்க போ இல்லை கேட்டேன், கதை தானே கேட்டேன்.
எதிர்க்கிற மாதிரி தான். இல்லை, நான் இப்படி யோசிக்கல.
நீங்கள் இல்லை ஏன் சிரிச்சு நீங்கள் என்ன எதுக்கு போட்டு விட்றீங்க?
இல்லை இல்லை இல்லை, உண்மை உண்மை, அதுதான் அந்த கதை.
இல்லை கேட்டேன், கதை அப்படித்தானே வருது.
இப்போ கடைசியில் அது உண்மையாக ஆயிரும் போல இருக்கு, படத்துப்படி நிஜமா ஆயிரும் போல இருக்கு.
ஓ அப்படி.
அப்படி ஒரு சூழ்நிலை வந்துட்டு.